Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. நானும் உன்னோட அம்மா வந்து பார்க்கலாம்னு நினைச்சேன், நான் சாயங்காலம் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. எனக்கு என்னவோ இந்த மனோஜ் மேலதான் டவுட்டா இருக்கு, அவன் தான் ஏதோ கேடி வேலை பார்த்துருக்கான், அவனை காப்பாத்துறதுக்காக தான் அம்மா ஏதோ பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை அத்தை சொன்னது கூட உண்மையா இருக்கலாம்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. என் அம்மா பத்தி உனக்கு சரியா தெரியல மீனா அப்படின்னு சொல்றாரு முத்து. அவங்க ஒரு ரூபா கூட விட மாட்டாங்க, கண்ணுல விளக்கெண்ண ஊத்தி பாத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இவ்ளோ பெரிய அமௌண்ட் எல்லாம் மனோஜ் கொடுத்துட்டுலாம் மறந்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா அவன் மாட்டுவான், அப்ப இருக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப தேங்க்ஸ்ங்க, அன்னைக்கு எங்க குடும்பத்துக்கு நீங்க ரொம்ப சப்போர்ட்டா பேசுனீங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுவும் என்னோட குடும்பம் தான், குடும்பத்துக்குள்ள இப்படி thanks எல்லாம் சொல்லாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. முத்துவுக்கு இப்போ ஒரு போன் கால் வருது. முத்துவுக்கு சவாரிக்கு கூப்பிடுறாங்க. முட்டுக்காடு வரைக்கும் சவாரி வர சொல்லியிருக்கிறாங்க மீனா, ரிட்டனும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் வாடகை பணத்தை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உன்னை வேற அம்மா வீட்டுல விடுறேன்னு சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு கேக்குறாரு முத்து. பரவாயில்லைங்க, நான் பஸ் பிடிச்சு போய்க்கிறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. பஸ்ல எல்லாம் போக வேணாம், ஆட்டோல போயிரு அப்படின்னு சொல்றாரு முத்து. பைனான்சியருக்கு வேற வட்டி பணம் கொடுக்கணும், பக்கத்துலதான் அவரோட ஆபீஸ் இருக்கு, நான் இறக்கி விடுறேன், அங்கேயும் போய் வட்டி கொடுத்துட்டு போயிரியா மீனா அப்படின்னு கேக்குறாரு. பரவாயில்லைங்க, நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரொம்ப thanks Meena அப்படின்னு சொல்றாரு முத்து. குடும்பத்துக்குள்ள thanks சொல்லக்கூடாது நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா இப்போ அந்த பைனான்சியரோட ஆபீஸ்க்கு போறாங்க. உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேமா அப்படின்னு அந்த பைனான்சியர் கேட்டுட்டு இருக்கிறாரு. நான் டிரைவர் முத்துவோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. என்ன அவன் வராம ஒன்னு அனுப்பி வச்சிருக்கிறான், இன்னைக்கு வட்டி பணம் பாதி தான் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேக்குறாரு பைனான்சியர். இல்ல சார், மொத்த வட்டி பணமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க மீனா. பரவாயில்லையே, மொத்த வட்டி பணமும் அவன் கொடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைனான்சியர் அங்க இருக்கிற லேடிட்ட கொடுக்க சொல்லிட்டு போறாரு. அங்க யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேக்குது மீனாக்கு. இங்க ஏதோ சத்தம் கேக்குதுங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. அதுவா, அது ஒரு லேடி பதினேழு லட்சம் ரூபாய் வீட்டுக்கு தெரியாம பத்திரத்தை அடமானம் வச்சு கடன் வாங்கினாங்க, வட்டியும் கட்டல அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அவங்கள பிடிச்சு உள்ள அடைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த லேடி. இது தப்பு இல்லையாங்க அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்கிறாங்க. வட்டி கட்டாம இருக்கிறது தப்பு தானேங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த லேடி. மீனா அந்த பைனான்சியல் ரூம்ல இருந்து வெளியில வராங்க. விஜயா அந்த டைம்ல என்ன வெளியில விடுங்க, நான் வட்டி கண்டிப்பா கொடுத்துடுறேன், உங்களுக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு கத்திட்டு இருக்கிறாங்க. இது அத்தையோட குரலாச்சே அப்படின்னு மீனா கண்டுபிடிச்சிடுறாங்க. அத்தை நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. மீனாவோட குரல் கேட்ட உடனே ஒளிஞ்சுக்கிறாங்க விஜயா. அங்க ஒரு லேடி வராங்க. யாருங்க, எங்க அத்தை சத்த மாதிரி கேட்டுச்சுங்க, யாருங்க இருக்கிறாங்க உள்ள அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க மீனா. உள்ள பார்த்தா விஜயா ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை மீனாவுமே பாத்துடுறாங்க. அத்தை நீங்க எப்படி இங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீ எதுக்கு மீனா இங்க வந்த அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. இவங்க எங்க அத்தை எதுக்காக நீங்க அடைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அங்க இருக்கிற லேடிட்ட கேக்குறாங்க மீனா. வட்டி காசு வராம அவங்கள விட மாட்டோமா அப்படின்னு சொல்றாங்க அந்த லேடி. எங்களுக்கு காசு வரலன்னா உங்களையும் பிடிச்சு அடைச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க மீனாட்ட. என்னங்க நீங்க போலீஸ்காரங்க மாதிரி பேசுறீங்க, என்னோட வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உடனே வர சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. மீனா இப்போ முத்துக்கு கால் பண்றாங்க. உடனே கிளம்பி பைனான்சியல் ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா.
ஏன் அந்த ஃபைனான்சியர் ஏதாவது பிரச்சனை பண்றாரா, அதான் நான் முழு பணத்தையும் கொடுத்து அனுப்பிட்டேன்ல அப்படின்னு முத்து கேக்குறாரு. மீனா சொல்றாங்க, இது வேற பிரச்சனைங்க, வட்டி கட்டலன்னு அத்தையை அடைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு அத்தை இருக்கா, நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு கேக்குறாரு முத்து. உங்க அம்மாவை தாங்க வட்டி பணம் கட்டலன்னு அடைச்சு வச்சிருக்கிறாங்க, அவங்க பதினேழு லட்சம் ரூபாய் பத்திரத்தை வச்சு கடன் வாங்கியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்றாங்க மீனா. இந்த வேலையெல்லாம் அம்மா பாத்துருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு முத்து. நீ ஒண்ணு பண்ண, அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி அங்க வர சொல்லு, நான் சவாரிக்கு வேற ஆளை அனுப்பி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. மீனா அண்ணாமலைக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. அண்ணாமலை, மனோஜ், முத்து மூணு பேருமே இப்போ ஃபைனான்சியல் ஆஃபீஸ்க்கு போறாங்க. முத்து இப்போ ஃபைனான்சியர்கிட்ட என்னென்ன எங்க அம்மா ஏதோ கடன் வாங்கியிருந்தாங்களாமே அப்படின்னு கேக்குறாரு. பதினேழு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க, வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து சைன் பண்ண சொன்னேன், அவங்க ஏதேதோ காரணம் சொல்லி மழுப்பிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு அந்த ஃபைனான்சியர். ரெண்டு மாசமா வட்டியுமே கரெக்டான தேதியில கட்டவே இல்லை, இப்ப வட்டி கேட்டா ஏதோ கதை சொல்லி மழுப்புறாங்க அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் கோபப்படுறாரு, அதுக்காக எங்க அம்மாவை பிடிச்சி இப்படி அடைச்சு வைப்பீங்களா, இதெல்லாம் சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்றாரு. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டாம இருக்கிறதும் சட்டப்படி குற்றம் தான் அப்படின்னு சொல்றாரு அந்த பைனான்சியர். பதினேழு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் பத்து லட்சம் ரூபாய் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் கல்யாண செலவுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. மீனா சொல்றாங்க, அதான் நாங்க இத்தனை பேர் வந்துட்டோம்ல, அத்தையை விட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பைனான்சியருமே ஒரு லேடிட்ட சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. விஜயாவை பார்த்த உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமா கத்துறாரு, என்ன திருட்டு வேலை பார்த்து வச்சிருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. முத்துவுக்கு காருக்கு பணம் தேவைப்படுறப்ப கூட நான் பத்திரத்தை அடகு வைக்கலான்னு சொன்னப்ப வழி மறிச்சு என்னை தடுத்து நிப்பாட்டின நீனு அப்படின்னு சொல்றாரு. நம்ம பசங்களோட சொத்து அது கைவிட்டு போயிடக்கூடாதுன்னு நீ சொன்ன அப்படின்னு சொல்றாரு. இப்பதான்ப்பா புரியுது, மாட்டிக்க கூடாதுன்னு நல்லா ரீல் சுத்தி இருக்கிறாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. பைனான்சியர்கிட்ட விஜயா சொல்றாங்க, வட்டி பணம் கொடுக்கறதுக்காக தான் வந்துட்டு இருந்தேன், ஆனா ரெண்டு பேர் பைக்ல வந்து புடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பணமா அப்படின்னு கேக்குறாரு முத்து. விஜயா சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. எவ்வளவு நீ வட்டி கட்டணும் அப்படின்னு கேக்குறாரு முத்து. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றாரு அந்த பைனான்சியர். அது என்ன பணம், அது அப்பா பணம் தானே, இவன் கூட டிக்கெட்டை கேன்சல் பண்ணி வந்து கொடுத்தானே அந்த பணம் தானே அப்படின்னு கேக்குறாரு முத்து. இதுக்குதான் இவங்ககிட்ட பணத்தை கொடுக்காதீங்கன்னு சொன்னேன்ப்பா நானு அப்படின்னு சொல்றாரு முத்து. என்கிட்ட மறைச்சு மறைச்சு நீ செஞ்ச வேலையெல்லாம் உன்னை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு பாத்தியா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. முத்து சொல்றாரு, இன்னைக்கு மட்டும் மீனா உங்களை பாக்கலன்னா உங்களை இங்கேயே அடைச்சு வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்களை காணும்னு நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்றாரு முத்து. உங்க சண்டையெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க, எனக்கு சேர வேண்டிய வட்டி பணத்தை கொடுங்க அப்படின்னு அந்த பைனான்சியர் கேக்குறாரு. எங்கிட்ட கேட்டா நாங்க என்ன பண்றது, கொடுத்தவங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. வட்டி பணம் எனக்கு கிடைக்கலன்னா நான் வீடு எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்றாரு அந்த பைனான்சியர். ஐயோ வீட்டெல்லாம் எடுத்துடாதீங்க, அது ஏன் வீடு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்ல இருந்து இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அந்த வீட்டுல நம்ம குழந்தைகளுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. கோவப்பட்டு விஜயாவை அடிக்க போயிடுறாரு. முத்துவும் மீனாவும் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இவங்களை அடிச்சு உன்னோட மரியாதையை நீயே கெடுத்துக்காதப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. சொத்துக்கு உரிமையானவங்க எல்லாரும் வந்து முத சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு அந்த பைனான்சியர். மொத இருபத்தேழு லட்சம், இப்போ ஒரு பதினேழு லட்சம், மொத்தம் எவ்வளவு ஆச்சு மீனா அப்படின்னு கேக்குறாரு முத்து. நாற்பத்தி நாலு லட்சம் ஆச்சுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. கிட்டத்தட்ட அரை கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாரு முத்து.
நான் போலீஸ்க்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கால் பண்ண போறாரு. கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை கோபப்படுறாரு. அந்த பத்திரத்தை எடுத்து கொடுங்க, நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. என்னப்பா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்னடா பண்ண சொல்ற, இவ என் பொண்டாட்டி உங்களுக்கு எல்லாம் அம்மா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உங்களுக்கு இன்னொரு ஒரு பையன் இருக்கிறதா சொன்னீங்களே, அவங்களே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு ஃபைனான்சியர். ரவிக்கு கால் பண்ணி வர சொல்லுடா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. ரவிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லி இப்ப முத்து வர சொல்றாரு. ரவியுமே இப்ப அங்க வந்துடுறாரு. என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதை நீ உள்ள போய் கேளு அப்படின்னு சொல்றாரு முத்து. அண்ணாமலை அந்த பத்திரத்துல சைன் பண்றாரு. மீதி மூணு பேருமே வந்து சைன் பண்ணுங்க அப்படின்னு ஃபைனான்சியர் சொல்றாரு. முத்து, ரவி, மனோஜ் மூணு பேருமே இப்போ அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுறாங்க. முத்து விஜயாவை முறைச்சு பார்த்துட்டே நிக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.